இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் தாவீதினுடைய சங்கீதம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் ஊடாக கடந்து வந்த பாதையில் ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிற விண்ணப்ப சங்கீதம். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை நான் உயர்த்துகிறேன் என்று ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். இதன் மூன்றாவது வசனத்தை நாம் கவனிப்போமானால் அது இவ்விதமாய் சொல்லப்படும்: உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரமில்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இரண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், என் தேவனை உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். தனக்கான ஒரு ஜெபம், ஆண்டவரே உம்மை நான் நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி, அல்லது எனக்கு சத்துருவாய் இருக்கிறவர்கள் என்னை மேற்கொண்டு என் நிமித்தம் அவர்கள் களி கூறாதபடி செய்யும், ஆண்டவரே என்னை வெட்கத்தை உட்பட பண்ணாதையும் என்று தனக்கான ஒரு ஜெபம். இப்பொழுது அந்த ஜெபத்தில் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்க போதுதான் அந்த மூன்றாவது வசனத்தில் சொல்ல, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். நம்முடைய ஜெபத்தில், நம்முடைய சூழ்நிலைகளில் நாம் ஆண்டவரை எந்த அளவு விசுவாசத்தோடு தேடுகிறோமோ அப்பொழுதுதான் நம்மால் மற்றவர்களுக்காகவும் நம்மால் ஜெபிக்க இயலும். நாமும் மற்றவர்களுக்காக அதே அளவு நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்க முடியும். இந்த இடத்தில் தாவீது சொல்ல, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் அப்படின்னா ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற, ஆண்டவருடைய செயல் தங்களுடைய வாழ்வில் நேரிட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒருவர் கூட ஆண்டவரே வெட்கப்பட்டு போய்விடக்கூடாது. இந்த இடத்தில் வெட்கம் என்பது ஹியூமிலியேஷனை குறித்து சொல்லப்படவில்லை. இந்த வெட்கம் என்கிற வார்த்தை ஆண்டவரே என்னை கைவிட்டு விடாதேயும், let them not be put to shame என்கிற வார்த்தை. வெட்கம் என்கிறது let me down, என்னை விட்டுவிடும் அல்லது என்னை கைவிட்டு விடுவீரோ என்ற பயத்தை தாண்டி ஆண்டவரே என்னை கைவிட்டு விடாதே, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் அவர்கள் வெட்கப்பட்டு, அதாவது அவர்கள் கைவிடப்பட்டு, ஒருவரை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம், இவர்கள் இதில் எனக்கு உதவி செய்வார்கள் என்று அந்த நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிக்கை ஒருவேளை தோற்று போகும்போது, அவர்கள் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாயிராத போது அவர்கள் நம்மை கைவிட்டு விடுகிறார்கள். அந்த சூழ்நிலையில் நமக்கு உதவி செய்ய இயலாமல் போய்விடுகிறது. ஆண்டவரே இங்கே ஒரு கூட்ட ஜனங்கள் என்னை போன்று உம்மை நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வசனத்துல பாருங்கள், உம்மை நோக்கி காத்திருக்கிறவர்கள் என்ற ஒரு வார்த்தை சொல்லுகிறது. காத்திருக்குதல் என்றால் நாம் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினுக்காக காத்திருப்பது போன்ற ஒரு காத்திருக்குதல் அல்ல. அங்கே போய் என்ன செய்து விடுவோம், நம்முடைய உடைமைகளை வைத்துக்கொண்டு எப்பொழுது இந்த ட்ரெயின் வரும் என்று அதன் வரும் வழியை பார்த்து கொண்டிருப்போம். அவ்வளவுதான். பாசிவ்லா ரொம்ப எதுவும் செய்யாமல் அமைதலோடு அமர்ந்திருப்போம். ஆனால் இது அப்படியானது அல்ல. இது எப்படியான ஒரு காத்திருக்குதல் என்றால் Actively trusting God. ஆண்டவரே, நான் உம்மை நம்பிக்கொண்டிருக்கிறேன், நான் உம்மை இன்னும் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கையை நான் இன்னும் உம் மீது வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று தேவன் யார் என்பதை உணர்ந்து அவருடைய வல்லமைக்காக, அவரோடு செய்ய போகிற செயலுக்காக காத்து கொண்டிருப்பது. அப்படியானால் இந்த காத்திருக்குதலின் நேரம் ஆண்டவர் யார் என்பதை அதிகமாய் அசை போடுகிற நேரம், தேவனுடைய வல்லமையை குறித்து தியானிக்கிற நேரம். ஏனென்றால் காத்திருக்குதல் கடுமையானது. காத்திருக்குதல் நம்மை இளைக்க பண்ணும், நம்முடைய ஆத்துமாவை இளைக்க பண்ணும். சோர்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் தேவ பிள்ளைகள், ஆண்டவரே நான் உம்மை நோக்கி காத்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? ஆண்டவரே, இன்னும் விட, இதை விட தீவிரமாக, முந்தைய நிலைகளை விட இன்னும் ஆழமாக நீர் யார் என்பதை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு வல்லமையுடையவர் என்பதை யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி யோசிக்க யோசிக்க, தியானிக்க தியானிக்க, அதை குறித்து ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்கிற அந்த காத்திருக்குதலின் நேரம் சோர்வான நேரமாய் இருக்காது. அந்த காத்திருக்குதலின் நேரம் நம்பிக்கையான நேரமாய் மாறும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனை நோக்கி காத்திருக்குதல் என்றால் என்ன? ஆண்டவரே, என் சூழ்நிலையில் நீர் ஏதாகிலும் செய்யும் என்று அல்ல. ஆண்டவரே, என் சூழ்நிலை உமக்கு முன்பதாக வைக்கிறேன். இந்த சூழ்நிலையில் நீர் எவ்வளவு வல்லவர் என்பதை நான் தியானிக்க போகிறேன். சத்துரு என்னை சோர்வுக்குள்ளாக்க நான் இடம் கொடாமல் இன்னும் துதிப்பேன், இன்னும் ஜெபிப்பேன், இன்னும் ஆராதிப்பேன், என் தேவனுக்கு அருகிலே இன்னும் வந்து கொண்டே இருப்பேன். நான் ஒன்றை விசுவாசிக்கிறேன், ஆண்டவரை நோக்கி நான் பார்க்க பார்க்க, என் நம்பிக்கையை நான் அவர் மீது வைக்க வைக்க நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் என்னை கைவிடுவதே இல்லை. அவர் ஏனென்றால் என் நம்பிக்கை யார் மீது என்றால் மனிதர்கள் மீது அல்ல, சாதகமான சூழ்நிலை மீது அல்ல. என்னுடைய நம்பிக்கை என்றைக்கும் மாறாத என் தேவன் மேல. அவர் ஒருபோதும் பொய் உரையாத தேவன். அப்படித்தானே விசுவாசிக்கிறீங்களா? அவர் சொன்னால் அவர் செய்வார். அவருடைய வல்லமை ரொம்ப பெருசு. நாம் நினைத்திருப்பதை விட அவருடைய வல்லமை ரொம்ப ரொம்ப பெருசு. எந்த அளவு என்றால் நம்முடைய யோசனைகளை விட அவருடைய யோசனைகள் உயர்வானவைகள். அவரை நோக்கி காத்திருக்கு. இன்றைக்கு தேவ ஜனங்களே, நெருக்கங்கள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, ஆண்டவர் எதையாகிலும் செய்யட்டும், நான் ஜெபம் பண்ணி விட்டேன் ஒரு முறை, நான் அமைதியா இருப்பேன், சும்மா உட்கார்ந்திருப்பேன் என்பது அல்ல. இந்த காத்திருக்கிறதின் நேரம் நான் புதிய பலனை பெறுகிற நேரம். இந்த காத்திருக்கிறதின் நேரம் என்னை இன்னும் ஆண்டவருக்கு அருகிலே அழைத்து கொண்டு வருகிற நேரம். நான் இன்னும் ஆண்டவரை துதிப்பேன். நீங்க கஷ்டமான நேரத்துல பாருங்க, ஒருவன் துன்பப்பட்டால் அவன் ஜெபம் பண்ண கடவன், சந்தோஷமா இருந்தால் சங்கீதம் பாட கடவன் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? துன்பம் துக்கம் வரும்போதெல்லாம் தேவனுடைய வல்லமை நிறைச்சா நம்முடைய இருதயம் அவரை குறித்த துதியினால் அது என்ன செய்யும்? பொங்கி எழும். அதை சொல்ல சொல்ல நமக்குள்ள இருக்கிற அதைரியங்கள், பயங்கள் எல்லாம் மாறும். ஏன் காத்திருக்கிற நேரம் நமக்கு சோர்வாக பயம் நிறைந்ததாக மாறுகிறது என்றால், காத்திருக்குதல்ல நாம் அப்படியே சோர்ந்து அமைதலாய் போய்விடுகிறோம். சத்ரு நம் நம்முடைய யோசனைகளை வேற காரியங்களால, நெகட்டிவான காரியங்களால, பயத்தினாலே நிரப்புகிறான். இன்னும் இன்னும் சோர்ந்து போகிறோம். தேவன் மேலேயே சில நேரத்தில் அதிருப்தி கொண்டு விடுவோம். ஆனால் அதெல்லாம் வரும்போது ஒண்ணு செய்யணும், வேதத்தை கையில் எடுக்கணும், வாசிக்கணும், நல்ல பாடல்களை பாடணும், நல்ல ஜெபிக்கணும். அப்படி ஜெபம் பண்ணுனா, தேவன் அருகிலே நெருங்கி வந்தா நம்ம இந்த சங்கீதக்காரனை போல நம்பிக்கையா சொல்ல முடியும், ஆண்டவரே உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இந்த வார்த்தையை சொல்லலாமா? ஆண்டவரே உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்கள். அந்த தேவனை அவ்வளவு ஆழமாய் நாம் நம்பும் போது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு அற்புதங்களை செய்வார்.